இந்த பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மாடியில் நல்ல மழை பெஞ்சதுக்கும் நல்லா தலை தலைன்னு இருந்தது. பறிச்சுட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு கொஞ்சமாக. அதே மாதிரி பாசிப்பருப்பு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேங்க. நல்ல சூப்பு தாங்க வைக்க போகிறேன். கொஞ்சமாக சோம்பு, அதே போல் கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். இதோட 4-5 பச்சை மிளகா போட்டு, இந்த பச்சை மிளகா தான் காரம், அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கின பின்னாடி தக்காளியும் போட்டாச்சு. தக்காளி வந்து புளிப்புத்தன்மைக்கு நான் ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம வந்து ஆஞ்சி வச்சுருக்க அந்த கீரையை எடுத்து போட்டுக்கலாங்க. இவ்வளோ கீரை இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அப்படியே வெந்தோன்னே இவ்வளோண்டாயிரும். இன்னுமே நிறைய இருக்குங்க. இன்னொரு தடவை பறித்து செய்யலாம். நான் கொஞ்சமாக தான் பறிச்சுக்கிட்டு வந்தேன். ஒரு தொட்டியில் இருக்கிறது தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இன்னொரு தொட்டியில் இருக்கிறது அப்படியே நிறைய இருக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ ஆயிருக்கு பாருங்கள். இப்போ வந்து சீரகமும் சோம்பும் வறுத்துட்டு அப்படியே அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த பொடி போட்டுக்கிறேன். இது சூப்புக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். மட்டன் சூப்பு, கீரை சூப்பு, இந்த மாதிரிக்கு சீரக சோம்பு பொடி போட்டோன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து ஊற்றிக்கலாங்க. சூப்பு நம்ம எந்த அளவுக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஊற்றியாச்சு. நான் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா பாசிப்பருப்பு கீரை, இந்த கீரை டக்குன்னு வெந்துடும். ஏற்கனவே நம்ம வதக்கும் போதே பாதி வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இங்கிட்டு வந்து சப்ஜிக்கு வந்து மீல் மேக்கர் வந்து மட்டன் மசாலா மாதிரி கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன் பசங்களுக்காண்டி. இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பு கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி இருந்ததுன்னா மேலாக தூவி விட்டு இறக்குனோம்னா அருமையான பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு ரெடிங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு, ஹேருக்கு அவ்வளோ நல்லதுங்க. ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் பறித்து நம்ம சுத்தமாக சூப்பராக செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ரெசிபி வந்து சுட சுட சாதம், மீல் மேக்கர் சப்ஜி, பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு, அவ்வளோதாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும்.